வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SKS garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கொடி ரோஸு, சரிங்களா? இப்போ கொடி ரோஸு நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து கொடி மாதிரி படரக்கூடியது, சரிங்களா? இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, எவ்வளோ சூப்பராக நல்லா பூத்துருக்கு பாருங்கள். இதே ரோஸு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி, இல்லைனா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இதுபோல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.